நிகழ்வை பார்க்கின்ற பொழுது உண்மையிலேயே ஒரு சட்டமன்றத்தில் இருக்கின்ற போன்ற ஒரு நினைவு எனக்கு வருகிறது. அண்ணன் சக்கரவர்த்தி அவர்கள் குறிப்பிட்டு பேசியதைப் போல
எல்லாம் எடுத்துன்னு அதனால தான்
இத்தனை பேர் இருக்கிறீர்கள், இதில் எத்தனை பேருக்கு இடம் கிடைக்கும்? இடம் தான் சொன்னேன், எந்த இடம்னு சொல்லலாம். உண்மையிலே ஒவ்வொருடைய இளைஞர்கள் ஒவ்வொருடைய திறமைகளை வந்து அவர்களுக்கு ஒரு வாய்ப்பு கொடுக்கும்போது அந்த திறமைகளுடைய வெளிப்பாடு தெரியும். அதில் இங்கு இருக்கிற அனைவருமே மிக சிறந்த திறமை உள்ளவர்களாக இருக்கிறீர்கள். உங்கள் அனைவருக்கும் மீண்டும் எனது வாழ்த்துக்களை தெரிவிக்கிறேன். எத்திராஜ் இளைஞரா இல்லையான்னு தெரியல எனக்கு. நம்முடைய அகில இந்திய தலைமையினுடைய ஆணைக்கிணங்க அழகான ஏற்பாட்டை இளைஞரணி சார்பாக செய்தமைக்கு மீண்டும் ஒரு முறை என்னுடைய வாழ்த்துக்களை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இதில் வந்து என்ன தெரியுமா, இப்போ வந்து சட்டமன்றத்தில் உள்ள எல்லாருமே அல்லது பாராளுமன்றத்தில் உள்ள எல்லாருமே இவ்வளோ ப்ரிப்பேர் பண்ணிட்டு போய் இவ்வளோ ஒரு ஆர்வத்தோடு கொஸ்டின் கேட்குறதும் சொல்கிறதுங்கிற மாதிரி ஒரு எண்ணங்கள் வந்து நமக்கு ஏற்பட்டு இருப்பது வந்து உண்மையிலேயே மிக மிக பாராட்டப்படக்கூடிய ஒரு அம்சமாக இருக்கிறது. அது சபாநாயகர் மட்டும் கொஞ்சம் சரியில்லாமல் பேசிட்டு இருந்தாங்க. வச்சுட்டா ஆப்பு அப்படின்னு சொல்லும்போது அதை சபை குறிப்பில் நீக்கவே இல்லை. அப்புறம் சபையில் இல்லாதவங்க பேரை சொல்லும்போது அது இல்லாதவங்க பேரை சொல்லி அவங்க இது பண்ணி சொல்லவும் இல்லை. அதுக்கப்புறம் எல்லோரும் பார்த்தீங்கன்னா ஒரு எதிர்கட்சிக்காரங்கெல்லாம் ஃபைட் பண்ணிட்டு முன்ன சபாநாயகரை வந்து அடிக்கிற மாதிரி வந்து வரணும், சட்டையெல்லாம் கிழிக்கணும். ஆனால் யாருமே அதை செய்யவே இல்லை. இது ரெக்கார்டு, இது டிவி போட்டுட்டு இருக்காங்க போல, லைவ்லாம் இல்லை, இல்லை இதெல்லாம் போட்டுட்டு இருக்காங்க. உண்மையிலே நான் பொறுப்பேற்ற நாளிலிருந்து ஐயா கேசவநாயகம் அவர்கள் கூட நான் எல்லா மாவட்டங்களும் சுற்றுப்பிரயாணம் செய்து வந்து கொண்டிருக்கிறேன். எல்லோருக்கும் ஒரு உத்வேகம், ஒரு புத்துணர்ச்சி இருப்பதை உண்மையில் என்னால் பார்க்க முடிகிறது. எல்லா மாவட்டங்களிலும் பார்க்க முடிகிறது. சில பேருக்கு பதவி இருக்கிறது, பதவி இல்லாதவர்கள் கூட அந்த மாவட்ட தேர்தலில் பதவி இல்லாதவர்கள் கூட தொடர்ந்து அதே வேகத்தோடு எல்லோரும் நல்லபடியாக நீங்கள் எல்லா விஷயங்களும் செஞ்சுட்டு வரீங்க. ரொம்ப உங்களை அனைவரையும் நான் மீண்டும் ஒரு முறை நான் பாராட்டுவதற்கு கடமைப்பட்டிருக்கிறேன். நேற்று நான் சிவகங்கை மாவட்டத்துக்கு போகும்போது கூட அந்த லாக்அப் டெத் மரணத்தில் உள்ள அந்த தம்பியுடைய வீட்டுக்கு போகும்போது மாவட்ட தலைவர் பாண்டித்துரை வந்து உண்மையிலே இப்போ நான் ஒரு 5 லட்ச ரூபா கொடுக்கலாமா அப்படின்னு சொல்லும்போது இன்னொருத்தர்ட்டையும் ஒரு கொஞ்சம் ஏற்பாடு பண்ணியிருந்தேன். 7.5 லட்ச ரூபாயை அவரே ஏற்பாடு பண்ணி மொத்தம் 10 லட்ச ரூபாயை ரெண்டு குடும்பத்துக்கு கொடுத்தாங்க. ரெண்டு குடும்பத்துக்கு கொடுத்தாங்க. மிகப்பெரிய விஷயம். அனைவரும் எல்லாரும் கைதட்டுமாறு அன்போடு நான் கேட்கிறேன்.
அது மட்டும் அந்த ஏற்பாடு ஆரம்பத்திலே போய் நான் அவரை மட்டும் இல்லை, எல்லோரும் அந்த திறமையில் இருக்கிறது, அதை எல்லோரும் நீங்கள் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். அதே மாதிரி என்னென்னா, ஒரு விஷயம் நடந்த உடனே அந்த ஸ்பாட்டுக்கு போய் அங்கேருந்து கலெக்டருக்கு எஸ்பிக்கு ஃபோன் பண்ணி, சிஓக்கு ஃபோன் பண்ணி, அதனுடைய ஏற்பாடுகள் எல்லாம் பண்ணி, அதுக்கப்புறம் நம்மளையும் அழைச்சிட்டு இன்ட்ரெஸ்ட்டாக அழைச்சிட்டு கூப்பிட்டு போனார். அது மாதிரி எல்லா மாவட்டத்திலையும் அந்த வாய்ப்புகள் வரும்போது நிச்சயமாக நீங்கள் செய்வீங்க அப்படிங்கிற நம்பிக்கை எனக்கு நிச்சயமாக இருக்கிறது. அதே மாதிரி நம்ம கடலுக்கு மீன் பிடிக்க ஈரான் நாட்டுக்கு போனவர்கள் ஒரு 15 பேர் அங்கே அவர்கள் வர முடியாமல் சிக்கி தவித்த நேரத்தில் நம்ம வெளியுறவுத்துறை அமைச்சரோட பேசி அதனுடைய விளைவாக அவர் அங்கேருந்து துபாய்க்கு கப்பலில் வந்து துபாயிலிருந்து இங்கே வந்து நாளைக்கு இரவு வந்து சேர்றாங்க. ஐயா கேசுநாய் அவர்களுடைய மூலமாக நம்முடைய கோவர்த்தன் அவர்கள் அதுக்கான முழு செலவையும் ஏற்றுக்கொண்டு கிட்டத்தட்ட ஒரு 10 லட்சம் ரூபாய் 10 லட்ச ரூபாய் செலவில் நாளைக்கு 15 பேரையும் நம்ம விமான நிலையத்தில் வந்து ஏர்போர்ட்டில் வந்து நம்ம ரிசீவ் பண்ண போகிறோம். நாளைக்கு ஏற்பாடு பண்ண போகிறோம். ஆனால் ஆளுங்கட்சிக்காரங்கன்னா வழக்கமாக அவங்களே வந்து இந்த ஸ்டிக்கர் ஓட்டுற மாதிரி அவங்களே வந்து சால்வையெல்லாம் போட்டு வரவேற்பாங்க. நாளைக்கு அதுக்கு அவசியமே இருக்காது. ஏன்னா முழு செலவையும் நம்ம பாரதிய ஜனதா கட்சி தான் ஏற்றிருக்கிறது. தமிழகத்தை பொறுத்த எல்லா வகையிலும் பாரதிய ஜனதா கட்சி இன்றைக்கி மக்களுக்காக பணியாற்றிக் கொண்டிருக்கின்ற ஒரு கட்சியாக தமிழகம் மட்டுமல்ல, நமது பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் அகில இந்திய அளவில் இந்த 11 ஆண்டுகளை தாண்டி இன்னைக்கு இவ்வளவு பெரிய சூழ்நிலையில் உலகமே வியக்கின்ற வகையில் நமது பகல்காம் நகரில் நடந்த தாக்குதலுக்கு பதில் தாக்குதல், ஒரு சிறு உயிர் கூட பலியிடாமல் அந்த தீவிரவாதத்தை மட்டும் அழித்து காட்டிய மாபெரும் தலைவர் நரேந்திர மோடி அவருடைய தலைமையில் நாம் எல்லோரும் பணியாற்றிக் கொண்டிருக்கிறோம். ஆக அனைவரும் அதே வழியில் நீங்கள் நிச்சயமாக உங்கள் அனைவருக்கும் அந்த வாய்ப்புகள் வரும். உழைக்க வேண்டும். எதையும் எதிர்பார்க்காமல் உழைக்கின்ற கட்சி பாரதிய ஜனதா கட்சி. அதனுடைய தொண்டர்கள் நாம் அனைவரும். நீங்கள் ஒவ்வொருவருக்கும் வாழ்வில் உயர்வு நிச்சயமாக ஒரு உயர்வு உண்டு பாரதிய ஜனதா கட்சியை பொறுத்த மட்டிலும். அதே உயர்வு உங்களுக்கெல்லாம் வர வேண்டும் என்று நான் அன்போடு கேட்டு இந்த நிகழ்ச்சியை சிறப்பான முறையில் ஏற்பாடு செய்த உங்கள் அனைவருக்கும் என்னோட மனமார்ந்த நன்றியும் வாழ்த்துக்களையும் கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அனைத்து மாவட்ட தலைவர்களுக்கும் ஒரு செய்தி குறிப்பு. தங்குவதற்குண்டான ஏற்பாடாக இருக்கு. அதுக்குண்டான தகவல் ஏதாவது தேவைன்னா மாவட்ட தலைவருக்கு தொடர்பு கொள்ளுங்க.
சார் இங்க பாருங்க, இங்க பாருங்க சார். Okay okay sir.
எல்லாம் முன்னால வாங்க.